Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தப்பி தவறி கூட சீரகத்தை அதிகமா சாப்பிடாதீங்க. சீரகம் மிக அதிக மருத்துவ குணங்களை கொண்ட மசாலா வகை உணவுப் பொருள் ஆகும். இதனை அளவாக பயன்படுத்தினால் நன்மை கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற நினைப்பில் மிக அதிகமாக பயன்படுத்தினால் அதிக ஆரோக்கியம் கிடைக்காது, மாறாக ஆபத்து தான் உண்டாகும். செரிமான பிரச்சனை தீரும். பொதுவாக எந்த ஒரு காண கார உரமும் சீரகத்தை பயன்படுத்தாமல் தயாரிக்கப்படுவது இல்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் சீரகம் செரிமானம் ஆவதற்கு உதவும் நச்சுக்களை வெளியேற்றும். வெறும் சீரகம். கேரளாவில் அதிகப்படியானோர் சீரக தண்ணீரை அதிகமாக குடிப்பார்கள். இதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் உடல் நோய்களுக்காக சீரகம் சாப்பிடும்போது கண்டிப்பாக மருத்துவரின் ஆலோசனைப்படிதான் சீரகம் சாப்பிட வேண்டும். மேலும் சிலர் சீரகத்தை அடிக்கடி வாயில் போட்டு மென்று கொண்டே இருப்பார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு முறையாகும். இதில் உள்ள காரத்தன்மை மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கக்கூடியது ஆகும். நெஞ்செரிச்சல். அதிகமாக சீரகத்தை சாப்பிட்டால் நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். அசிடிட்டி இருப்பவர்கள் சீரகத்தை கொஞ்சமாக சாப்பிடுவதும் அளவாக பயன்படுத்துவதும் நல்லது. கல்லீரல் சிறுநீரகம் பாதிப்படையும். அதிகமாக சீரகத்தை சாப்பிட்டால் அடிக்கடி ஏப்பம் வரும். ரொம்ப நாளாக அதிகமாக சீரகத்தை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பாதிப்பும் ஏற்படும். சீரகத்தில் இருக்கும் எண்ணெய் எளிதில் அதிக அளவில் ஆவியாவதால் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது.
T V dot com.
கருசிதைவு. சீரகத்தை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் கர்ப்பிணி பெண்களுக்கு கருசிதைவு ஏற்படுகிறது. குறைப்பிரசவம் உண்டாவதற்கு கூட இது காரணமாக உள்ளது. தினமும் அதிகமாக சீரகம் சாப்பிடுவதால் வயிற்று உப்புசம் ஏற்படும். அது மட்டுமன்றி குமட்டல், வாந்தி போன்றவையும் ஏற்படும். அதிக இரத்தப்போக்கு. மாதவிடாய் காலங்களில் அதிகமாக சீரகம் எடுத்துக்கொண்டால் அது இரத்தப்போக்கை அதிகமாக ஏற்படுத்துகிறதாம். எனவே இது மாதிரியான சமயங்களில் சீரகத்தை தவிர்ப்பது நல்லது. சர்க்கரையை குறைக்கும். சீரகம் சர்க்கரையின் அளவை இரத்தத்தில் குறைப்பதற்கு உதவுகிறது. எனவே சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் சீரகத்தை அதிகமாக சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். அகத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவும் இந்த சீரகத்தை அளவோடு சாப்பிடுவதால் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.